Praise the Lord. இன்று காலை தியானத்திற்காக நம்ம பார்க்க போற வசனம் யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம். நான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும் உன்னிடத்தில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன். ஒரு அருமையான வசனம். இந்த வசனத்துல என்ன சொல்லப்பட்டிருக்குதுன்னா, நான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்தும் எந்த ஸ்தானத்திலும், என்னுடைய நாமத்தை நீங்க பிரஸ்தாபப்படுத்துனீங்கன்னா எந்த ஸ்தானமா இருந்தாலும் உன்னிடத்தில் நான் வந்து, உங்களிடத்துல நான் வந்து என்ன பண்ணுவேன், உன்னை ஆசீர்வதிப்பேன்னு ஆண்டவர் ஒரு ப்ராமிஸ் சொல்றாங்க. அவருடைய நாமத்தை நீங்க மகிமைப்படுத்தி பாருங்க, கட்டாயம் உங்க வாழ்க்கையில நிறைய அற்புதங்களை நீங்க பார்க்க ஆரம்பிப்பீங்க. ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். என்னோட ஹஸ்பண்ட் எவ்ரி சண்டேவும் பீச் மினிஸ்ட்ரி போவாங்க. ஸோ டூ வீக்ஸ் பேக் வந்து அவங்க பீச் மினிஸ்ட்ரி போயிட்டு ஆண்டவருடைய நாமத்தை அங்கே பிரஸ்தாபப்படுத்திட்டு அங்கே ட்ராக்ஸ் கொடுத்துட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, எப்பவுமே பைக் வந்து அங்கே பார்க்கிங் இருக்காது. ஸோ நம்ம வந்து ஏதாவது ஒரு இடத்துல பப்ளிக் இடத்துல தான் நிறுத்த முடியும். ஸோ அவங்க அந்த பீச் மெரினா பீச்சில் அவங்க பைக்கை நிறுத்தி வரும்போது அவங்க சாவியை அதுலேருந்து எடுக்க மறந்துட்டாங்க. ஸோ பைக்கில் அப்படியே சாவியை விட்டுட்டு அவங்க ஊழியத்தெல்லாம் முடிச்சுட்டு வராங்க. அந்த பார்க்கிங் பக்கத்தில் அவங்க நிப்பாட்டின இடத்த பக்கத்தில் வராங்க. அவங்க பாக்கெட்டில் சர்ச் பண்ணி பார்க்குறாங்க, பாக்கெட்டில் சாவி இல்லை. அப்போது ஒரே பயம், ஏன்னா அவ்வளோ க்ரௌடு அன்னைக்கு பார்த்தீங்கன்னா சரியான க்ரௌடு பீச்சில். கண்டிப்பாக நம்ம பூட்டிட்டு போனாலே அது இருக்கிறது சந்தேகம். பட் அந்த சாவியும் அதுலேயே வச்சுட்டு போயிருக்கோமே, கண்டிப்பாக நம்ம பைக் இருக்காது அப்படின்னு ஒரே பயத்தில். அப்போ இந்த வசனத்தை சொல்லி, நான் என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிறேன், எந்த ஸ்தானத்தில் உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கீங்களாப்பா, உங்கள் நாமத்தை நான் பிரஸ்தாபப்படுத்திட்டு வரேன். என்னுடைய பைக் வந்து நான் அதில் தான் வேலைக்கு போகிறேன், என்னுடைய காலையிலேருந்து ராத்திரியெல்லாம் என்னுடைய வேலை அதில் தான் இருக்குது, நீங்கள் தான்ப்பா என் பைக்கை காப்பாற்றணும் அப்படின்னு அவங்க போகிறாங்க. போனால் சாவி அதே இடத்துல இருக்கும், அதே இடத்துல பைக்கும் இருக்குது. ஆண்டவர் அந்த பைக்கை யாரு கண்ணிலையும் அந்த சாவியை யாரு கண்ணிலையும் படாதபடி ஆண்டவர் காப்பாற்றினார். என் நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் நான் வந்து நான் வந்து உன்னோடு இருப்பேன், உன்னை பாதுகாப்பேன், உனக்காக நான் யாவையும் செய்வேன்னு ஆண்டவர் சொல்கிறாங்க. நீங்கள் எந்த ஃபார்முலாவும் உங்கள் வாழ்க்கையில் அப்ளை பண்ணி பாருங்க. ஆண்டவருடைய நாமத்தை பிரஸ்தாபப்படுத்துங்க, அவருடைய நாமத்தை புகழ்ந்து பாடுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்கள் பக்கத்து வீட்டில் எல்லா இடத்துலையும் ஆண்டவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி இருங்க. கட்டாயம் ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையிலும் அற்புதம் செய்வார், உங்கள் வாழ்க்கையிலும் அதிசயம் செய்வார். நம்ம ஆண்டவரை நோக்கி பார்த்து நம்ம சொல்வோமா, இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். இயேசுவின் நாமம் இனிதான நாமம், இணையில்லா நாமம், இன்ப நாமம். ஒரு நிமிடம் கண்களை மூடி ஜெபிப்போமா? என் நாமத்தை நீ பிரஸ்தாபப்படுத்துகிற எந்த ஸ்தானத்திலும் நான் வந்து உன்னை ஆசீர்வதிப்பேன்னு சொல்லியிருக்கீங்களாப்பா. எங்கள் வாழ்க்கையில நீங்க வந்து எங்களை ஆசீர்வதிக்க போற கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Have a nice day. Thank you.